ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இந்த ரீடிங்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எக்ஸ் கூட பேச போகிறோம். ஓகே, நீங்கள் வந்து செப்ரேஷனில் இருக்கீங்க, பிரேக்கப்பில் இருக்கீங்க, இல்லை நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா இப்போது உங்கள் பர்சன் கூட பேசலாம். ஓகே, அவங்க இன்னும் உங்களை நினச்சிட்ருக்காங்களா அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ கேட்க போகிறோம். உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த கான்டாக்டும் இல்லை. ஓகே, நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ரீடிங் உங்களுக்கானது தான். ஓகே, உங்கள் பர்சன் கிட்ட பேசலாம். நீங்கள் அவங்கள நினச்சி ஏங்கிட்டு இருக்க மாதிரி அவங்களும் உங்களை நினச்சிட்டு இருக்காங்களா? அவங்களோட energy and thoughts and feelings எல்லாமே உங்களை நோக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? என்னோடய கலெக்டிவ்ஸை இன்னும் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? செப்ரேஷனுக்கு அப்புறம் பிரேக்கப் ஆகிடுச்சு உங்களுக்குள்ளே, நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, செப்ரேஷனில் இருக்கீங்க, இன்னமும் என்னோடய கலெக்டிவ்ஸை நினச்சிட்டு தான் இருக்கீங்களா? அவங்கள இன்னும் லவ் பண்ணுறீங்களா? அவங்க மேலே சாஃப்ட் கார்னர் இருக்கா? இன்னும் அவங்கள நினைக்கிறீங்களா? சொல்லுங்கள். என்னோடய கலெக்டிவ்ஸை இன்னும் நீங்கள் நினைக்கிறீங்களா? ஃபஸ்ட்டு Page of pentacles வந்தது, அடுத்து ஸ்டார் கார்டு வந்திருக்கு, and Page of Swords, okay, the High Priestess, Nine of Pentacles. Okay, இந்த 5 கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கார்டு மூலயமா கேட்கலாம், உங்கள் பர்சன், உங்களோட எக்ஸ் உங்களை இன்னும் நினச்சிட்டு தான் இருக்காங்களா? உங்களை மாதிரியே அவங்களும் உங்களை நினச்சி ஏங்குறாங்களா அப்படிங்கிறத கேட்கலாம். அதுக்கு முன்னாடி இது ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். இது எல்லா கலெக்டிவ்ஸ்க்கும் பொருந்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒரு 2 கார்ட்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் இது வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது. ஓகேங்களா? So don't force to fit yourself into the readings. Okay, let's start. First இந்த Page of pentacles card மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நான் இன்னும் உங்களோட ஃப்யூச்சர் பற்றி தான் யோசிச்சுட்ருக்கேன். உங்களை வந்து உங்களோட கான்டாக்ட் இல்லாமல் இருக்கிறது மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் எப்படி உங்களை அப்ரோச் பண்ணுறது, எப்படி சரியாக உங்ககிட்ட பேசுறது அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். சின்ன சின்ன முயற்சிகள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் டிசர்வ் பண்ணுற ஒரு ஆளாக நான் இருக்கணும், உங்களுக்கான ஒரு டிசர்வ் பர்சனாக நான் இருக்கணும். அதனால் நான் வந்து என்னை ஒரு மெச்சூர் வேர்ஷனாக மாற்ற ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கான அதை வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் எப்படி ஒரு மெச்சூர் பர்சனாக இருக்கிறது அப்படிங்கிறத நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். இதை தான் வந்து உங்கள் பர்சன் வந்து இந்த கார்டு மூலயமா சொல்கிறாங்க. ஸோ இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் ஒரு ரெக்ரெட் அண்ட் லேர்னிங் ஃபேஸில் இருக்காங்கங்கிறது தெரியுது. உங்களை பிரிஞ்சதால் அவங்க ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்காங்க, வேதனை, வலி எல்லாத்துலேயுமே இருக்காங்க. ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க உங்களை.
பட் உங்களுக்கு ஏற்ற ஒரு பர்சனாக, இது வந்து பேஜ் லெவல், ஸோ உங்களுக்கு ஏற்ற ஒரு மெச்சூர்ட் பர்சனாக அவங்க மாற்றிக்கிறதுக்காக நிறைய விஷயங்களை அவங்க கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ லேர்னிங் ஃபேஸில் இருக்காங்க. அவங்க திரும்பவும் உங்ககிட்ட ரீயூனியன் பண்ணுறதுக்கு, உங்கள் கூட ரீஜாயின் ஆகிறதுக்கு, ரீகன்சைல் பண்ணுறதுக்கு ஃப்யூச்சர் பிளான்ஸ் போட்டுட்ருக்காங்க. ஓகேவா? ஃப்யூச்சர் பிளான்ஸ், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத திட்டம் போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறத இந்த கார்டு மூலியமாகவும் உங்கள் பர்சன் சொன்ன விஷயம் மூலியமாகவும் தெரியுது. உங்ககிட்ட எப்படி பேசுறது, சரியாக எப்படி பேசுறது, உங்களை எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் வந்து கற்றுட்ருக்கேன், அதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ லேர்னிங் ஃபேஸ், அவங்க வந்து உங்ககிட்ட எப்படி ஃப்யூச்சரில் உங்களை அப்ரோச் பண்ணுறதுங்கிறத இப்போ கற்றுக்கிட்டு இருக்காங்க, அதுக்கான ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா ஸ்டார் கார்டு. இந்த கார்டு மூலியமாக உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். எஸ், நீங்கள் தான் என்னோட நம்பிக்கையாக இருக்கீங்க. இப்போவும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் போனாலுமே நீங்கள் வந்து நான் உங்களை நம்புகிறேன், என்னோட ஒரே ஹோப் நீங்கள் தான். சம்டைம்ஸ் நைட்லலாம் வந்து நான் உங்களை பற்றி நிறைய யோசிக்கிறேன், கனவுலையே வந்து நான் உங்ககிட்ட பேசுகிறேன். என்னால் உங்களை மறக்க முடியல, நான் இன்னும் உங்களை மறக்கலை. உங்களை நினச்சாதான் எனக்கு வந்து மனசு அமைதியாக இருக்கும். மன அமைதி உங்களை நினைக்கும் போது மட்டும்தான் வருது. நம்ம ரிலேஷன்ஷிப் இன்னும் முடியலை. ஓகே, அண்டு இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் பிரகாசமாக என் மனசுக்குள்ளே இருக்குது. இதை தான் வந்து உங்கள் பர்சன் இந்த கார்டு மூலயமா சொல்கிறாங்க. ஓகேவா? அவங்க நிறைய உங்களை பற்றி ட்ரீம் பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் இந்த ஸ்டார் கார்டு நமக்கு சொல்கிறது. ஸோ அவங்க வந்து இன்னுமே உங்களை ஒரு ஹோப்பாக வச்சுருக்காங்க. உங்களை பார்த்தா அவங்களுக்கு வந்து ஒரு ஹீலிங் எனர்ஜி கிடைக்கிது. ஓகேவா? உங்கள் கூட பேசுகிறது, உங்களை பார்க்கறது, உங்களை பற்றி நினைக்கிறதே அவங்களுக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்னஸ் அண்ட் ஹீலிங் எனர்ஜியை கொடுக்குது. ஓகே, நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு லைட் ஆஃப்டர் the darkness, நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு லைட் ஆஃப்டர் டார்க்னஸ். ஓகே, அதுதான் இந்த கார்டு மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. அண்ட் அடுத்து பேஜ் ஆஃப் ஷார்ட்ஸ். இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நான் இன்னுமே உங்களை கவனிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத நான் பார்த்துட்ருக்கேன், நான் கவனிச்சிட்ருக்கேன். நீங்கள் சோஷியல் மீடியாவில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஒன்று விடாமல் பார்த்துட்ருக்கேன். நீங்கள் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு போஸ்ட், ஷேர் பண்ணுற ஸ்டோரிஸ் எல்லாத்தையுமே நான் ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையில் தான் நான் அதை எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்கேன். ஓகேவா? நான் பேசுறது இல்லை, அதுக்காக உங்களை நான் அப்படியே விடலை, உங்களை பற்றி கவலைப்படலை அப்படின்லாம் அர்த்தம் இல்லை. நான் பேசலைன்னாலும் உங்களை பற்றின நினைவுகள் இருக்குது, உங்களை பற்றி ரொம்ப கவலைப்படுறேன், உங்களை பற்றி தான் யோசிச்சிட்ருக்கேன். உங்களோட ஒவ்வொரு மூவ்ஸையும் நான் ரொம்ப நூக் அண்ட் கார்னர் ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன்.
நான் உங்களை எப்பவும் உங்களை கவனிச்சிக்கிட்டே தான் இருப்பேன், கவனிச்சிட்டு தான் இருக்கேன். இதை தான் இந்த உங்கள் பர்சன் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உங்கள் பர்சன் வந்து ஒரு ஸ்பை எனர்ஜியில் இருக்காங்க. ஓகே, உங்களை வந்து ஸ்பையிங் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க. ஓகேவா? சோஷியல் மீடியா, வாட்ஸ்அப், ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை வந்து அவங்க கண்காணிச்சிக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து இன்னுமே உங்களை பற்றி நீங்கள் யார் கூட பேசுகிறீங்க, எங்கே போகிறீங்க, எங்கே வரீங்க, என்ன பண்ணுறீங்க, உங்களோட ஒவ்வொரு மூமெண்ட்ஸையும் வந்து அவங்க கண்காணிச்சிட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? டிஸ்டன்ஸ் இருந்தாலும் எனர்ஜெட்டிக்கலி அவங்க உங்கள் கூட கனெக்டட் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா ஹை பிரிஸ்டஸ். இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க உங்கள் பர்சன் அப்படின்னு பார்த்தோன்னா, என்னால் ஓப்பனாக எதையும் சொல்ல முடியல, நான் சொல்லலை, ஆனால் மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? மனசுக்குள்ளே நிறைய ரகசியங்கள் இருக்குது. நான் வந்து மௌனமாக இருக்கேன், ஆனால் என் மனசில் நீங்கள் தான் முழுசாக நிரம்பி இருக்கீங்க. நான் சில விஷயங்களை சொல்லாமல் வச்சுருக்கேன், ஆனால் வந்து என்னோடய மனசு வந்து உங்கள் சோலோட கனெக்ட் ஆகியிருக்கு. அதை நான் ஃபீல் பண்ணுறேன், அதை நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் அண்ட் டெலிபதி கனெக்ஷன். உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு டெலிபதி கனெக்ஷன் இருக்குது. நீங்கள் அவங்கள பற்றி ரொம்ப டீப்பாக யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, எந்த வேலையுமே செய்ய விடாமல் உங்களை அவங்க டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்காங்கன்னா நீங்களும் அதே மாதிரி உங்கள் பர்சனை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு திடீர்னு திடீர்னு உங்களுக்கு தூக்கம் வரல, நைட்டில் வந்து தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது, ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்களோட தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அவங்களுமே வந்து உங்களை நினச்சிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதுதான் டெலிபதி கனெக்ஷன் அப்படிங்கிறது. சோல் லெவலில் நீங்கள் கனெக்ட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே டிஸ்டன்ஸ் இருந்தாலும் உங்களுக்குள்ளே செப்பரேஷன் இருந்தாலுமே நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நினைக்கும் போது இந்த மாதிரியான டிஸ்டர்பன்ஸ்லாம் வரும். ஓகேவா? ஸோ உங்களோட எனர்ஜி அண்ட் இன்ட்யூஷன் வந்து ஒரே ஃப்ரீக்குவென்சியில் தான் இருக்குது. உங்கள் ரெண்டு பேரோட எனர்ஜி அண்ட் இன்ட்யூஷன் ஒரே ஃப்ரீக்குவென்சியில் இருக்குது அப்படிங்கிறத இந்த கார்டு மூலயமா நமக்கு இன்னும் சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து உங்களோட கனெக்ஷனை நிறுத்த முடியலை, உங்களோட கனெக்ஷனை வந்து டிஸ்கனெக்ட் பண்ண முடியலை அவங்களால. நீங்களுமே அப்படி தான் இருக்கீங்க. ஓகேவா? உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமே வந்து அப்படி ஒரு ரெண்டு பேருமே வெளிப்படுத்திக்க மாட்டேங்கிறீங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் நினைக்கிறீங்க, யோசிக்கிறீங்க, பயங்கரமாக டிஸ்டர்ப் ஆகுறீங்க. ஆனால் ரெண்டு பேருமே அதை வெளியில் எக்ஸ்போஸ் பண்ணுறதில்ல. அதுதான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க உங்கள் பர்சன் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் ரொம்ப பிரகாசமாக இருக்கீங்க, நான் இல்லைன்னாலும் நீங்கள் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக ரொம்ப பிரைட்டாக இருக்கீங்க, அது எனக்கு பெருமை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அங்கே ஒரு லாங்கிங் எனர்ஜி இருக்குது. ஓகேவா? நீங்கள் வந்து ரொம்ப இண்டிபெண்ட்டாக கான்ஃபிடெண்ட்டாக ஒரு உங்களாலேயே நீங்கள் வந்து ஒரு விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட்டை ஃபீல் பண்ணிக்கிறீங்க. ஆனால் இதை பார்க்கும்போது எனக்கு ப்ரௌடாக ஃபீல் ஆகுது, நான் இல்லாமலே நீங்கள் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு லாங்கிங் இருக்குது, கொஞ்சம் ஜெலசியும் இருக்குது உங்கள் பர்சன் கிட்டங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. நான் இப்போ டிஸ்டன்ஸில் இருந்தாலுமே நீங்கள் ஷைன் பண்ணுறதை பார்த்தா எனக்கு சந்தோஷம்தான்.
இருந்தாலும் இந்த நேரத்தில் நான் வந்து உங்கள் கூட இல்லை, அந்த லைட்டில் நான் இல்லாதது, உங்களோட நீங்கள் உங்கள் லைஃப் இப்போ பிரைட்டாக இருக்குது, அந்த பிரைட்னஸில் நான் இல்லாதது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. நான் இல்லாமல் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, ஹாப்பியாக இருக்கீங்க, இப்போ நான் உங்கள் பக்கத்தில் இல்லைங்கிறது எனக்கு வருத்தம் அப்படிங்கிறதான் இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அவங்க உங்களை அட்மையர் பண்ணுறாங்க. உங்களோட க்ரோத், உங்களோட செல்ஃப் ஒர்த், உங்களோட க்ளோ எல்லாமே அவங்கள வந்து ஒரு மேக்னெட் மாதிரி அட்ராக்ட் பண்ணுது. ஓகேவா? அவங்க வந்து அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஜெலசி ஃபீலும் இருக்குது, ஒரு லாங்கிங் எனர்ஜியும் இருக்குது. ஸோ அவங்க ரொம்பவே ரெக்ரெட் பண்ணுறாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்கங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. ஸோ ஓவரால் இந்த கார்ட்ஸ் மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் ரெண்டு பேருமே வந்து இன்னும் ஒரு எனர்ஜெட்டிக் லெவலில் கனெக்ட் ஆகியிருக்கீங்க. ஓகே, அவங்க உங்களை நினச்சிக்கிட்டே இருக்காங்க, பேசாமல் இருந்தாலும் அவங்களோட ஹார்ட்டில் வந்து நீங்கள் தான் இருக்கீங்க. ஓகேவா? அந்த ஹார்ட் ஸ்பேஸுங்கிறது உங்களுக்காக மட்டும்தான் இருக்குது. அவங்க உங்களை விட்டு போனதுக்காக வந்து இப்போ ரொம்ப ரெக்ரெட் பண்ணுறாங்க, ரொம்ப கில்ட் ஃபீலில் இருக்காங்க. யூனிவர்ஸ் வந்து அவங்கள திரும்பவும் உங்கள் பக்கம் திருப்பி கொண்டு வர மாதிரியான எனர்ஜிஸ் தெரியுது. இந்த star, page of swords, page of pentacles, nine of pentacles, இது எல்லாமே பாசிட்டிவ் கார்ட்ஸாக இருக்குது. So universe something planning for you. ஓகேவா? அதுதான் இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. ஸோ இந்த ரீடிங் மூலயமா வந்து உங்கள் பர்சன் சொல்கிறது இன்னும் உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. ஓகேவா? நம்ம உங்கள் பர்சன் கிட்ட கேட்டது, என்னோடய கலெக்டிவ்ஸை இன்னும் நீங்கள் நினைக்கிறீங்களா? அவங்கள பிரிஞ்ச பிறகும் செப்பரேஷனில் இருக்கீங்க, இப்போது பிரிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்கள நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம். எஸ், அஃப்கோர்ஸ், நான் அவங்கள தான் நினச்சிட்டு இருக்கேன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க உங்கள் பர்சன். ஓகே, இப்போ அடுத்து என்ன கேட்கலாம்? ஓகே, அடுத்து உங்ககிட்ட அவங்க வரத்துக்கான பிளான் தான் இருக்குது. திரும்ப வருவாங்களான்னு கேட்கலாமா? திரும்ப வரத்துக்கு ட்ரை பண்ணுறீங்களா? உங்களை தான் நினைக்கிறாங்க, நம்பிக்கையாக இருக்காங்க, வரத்துக்கு ட்ரை பண்ணுறாங்களான்னு கேட்கலாமா? உங்களை நோக்கி வரத்துக்கு அவங்க என்ன எஃபர்ட் எடுக்கிறாங்கன்னு கேட்கலாம். ஓகே ஓகே, நீங்கள் வந்து ஆமாம் இன்னுமே உங்கள் என்னோட கலெக்டிவை நினச்சிட்டு இருக்கேன்னு தான் சொல்கிறீங்க. அடுத்து அவங்கக்கிட்ட வரத்துக்கு, அவங்க கூட ரீகன்சைல் பண்ண, இந்த ரிலேஷன்ஷிப்பை ஃபர்தராக கண்டினியூ பண்ண நீங்கள் ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்களா? ஏதாவது எஃபர்ட் போடுறீங்களா? அந்த அந்த ஐடியா அவங்கள நினச்சிட்டு தான் இருக்கீங்க. ஓகே, அடுத்து என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறீங்க? ரீகன்சைல் பண்ணுற பிளான் இருக்கா? என்னோடய கலெக்டிவ்ஸை மீட் பண்ண போகிறீங்களா? என்ன அடுத்து உங்களோட ஆக்ஷன் என்ன சொல்லுங்கள். First card Queen of Swords. Okay, Page of Wands reversed, Five of Pentacles, Ace of Pentacles, Seven of Pentacles. Okay, இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன, உங்கள் கூட ரீகன்சைல் பண்ண போகிறாங்களா, அடுத்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்கலாம். ஓகே, இந்த குயின் ஆஃப் ஷோர்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவான முடிவு வேணும் அப்படின்னு ஒரு கிளாரிட்டியை வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்கங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகே, அவங்க வந்து இப்போ ஒரு டீப் திங்கிங் ஸ்டேஜில் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. அவங்க மனசுக்குள்ளே வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் இப்போ என்ன பண்ணணும், யாரை நம்பணும், எப்படி வந்து பேசுறது, பேசணும்னு தோணுது ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி ஒரு எமோஷ்னலாக இல்லாமல் லாஜிக்காக ஒரு கிளாரிட்டியை வந்து அவங்க அனலைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது நான் இப்போ வந்து அவங்கள மிஸ் பண்ணுறேன், ஆனால் திரும்ப அவங்கக்கிட்ட போகணும்னா எனக்குள்ளே என்ன மாற்றம் தேவை அப்படிங்கிறத தான் அவங்க யோசிக்கிறாங்க. இது வந்து ஒரு ஹெட் ஓவர் ஹார்ட் முடிவு எடுக்கிற ஒரு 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 முயற்சி. ஓகேவா? நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிற ஒரு பர்சன். ஸோ அவங்களும் அந்த மாதிரி தெளிவான ஒரு டிசிஷன் எடுக்கணும், ஒரு ஸ்ட்ராங் மைண்டடான பர்சன் நீங்கள். அவங்களும் அது மாதிரி ஒரு ஸ்ட்ராங் மைண்டடாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஸோ அதனால் அவங்க இப்போ உங்கள் பர்சன் வந்து இப்போ யோசிச்சுட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தோன்னா பேஜ் ஆஃப் வான்ஸ் வந்து ரிவர்ஸ்டு. இந்த கார்ட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு கம்யூனிகேஷன் பிளாக்கேஜ் இருக்குது, அவங்க உங்கள் பர்சனுக்கு தைரியம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறத காட்டுறது. அவங்க மனசு வந்து பேசணும், ரீச் அவுட் பண்ணணும்னு சொல்லுது, ஆனால் ப்ராக்டிக்கலாக அதை பண்ணுறதுக்கு உங்கள் பர்சனுக்கு தைரியம் இல்லை. ஓகேவா? ஸோ அவங்க இன்னும் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோடய மெசேஜ்க்கு ரெஸ்பான்ஸ் வருமா, நான் மெசேஜ் பண்ணலாமா, இன்னுமே என்னோடய பர்சன் வந்து அவங்க கோபமாக இருக்காங்களா அப்படின்னு தான் உங்கள் பர்சன் யோசிச்சுட்ருக்காங்க. ஸோ இதனால் அவங்க மெசேஜ் பண்ணாலும் சென்ட் பண்ணாமல் டெலீட் பண்ணுறாங்க. ஓகே, அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான். உங்கள் பர்சன் மெசேஜ் பண்ணுறாங்க, ஆனால் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்களோ பண்ண மாட்டீங்களோங்கிற பயத்தில் டெலீட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான், எந்த ஒரு ஸ்டெப்புமே உங்களை நோக்கி எடுக்கிறதுக்கு அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்குது. ஓகே, அடுத்து இந்த கார்டு மூலயமா ஃபைவ் ஆஃப் பென்டகல்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க? உங்கள் பர்சன் இப்போ ரொம்ப ரெக்ரெட் ஃபீலில் இருக்காங்க, ரொம்ப லோன்லினஸை ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து பியூர் லோன்லினஸ் கார்டு. ஓகே, அவங்க சொல்கிறாங்க என்னோடய வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. லிட்ரலி நான் அவங்கள விட்டு பிரிஞ்சதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய லாஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? நான் இழந்திருக்கக்கூடாது உங்களை அப்படின்னு சொல்கிறேன். நான் உங்களை வந்து இழந்திருக்கக்கூடாது, நீங்கள் இல்லாமல் இந்த வேர்ல்டே வந்து ஒரு கலர்லெஸ் மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் தான் என்னோடய கம்ஃபர்ட் ஜோன், நீங்கள் தான் என்னோடய வார்ம்த். இப்போ நான் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணிட்டேன், நான் இப்போ எல்லாத்தையுமே இழந்துட்டேன், நீங்கள் இல்லாமல் நான் ரொம்ப தனிமையில் இருக்கேன். இதுதான் உங்கள் பர்சன் சொல்கிறாங்க. ஸோ உங்கள் பர்சன் ரொம்ப தனிமையில் இருக்காங்க, ரொம்ப ரெக்ரெட் பண்ணுறாங்க, ரொம்ப பாவமான ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. ஓகே, இன்னும் விஷயத்துக்கே வரல, பட் ஸ்டில் பார்ப்போம். ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் கார்டு மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஒரு நியூ பிகினிங்க்கான ஒரு ஆசையை மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஓகேவா? ஸோ அவங்க மனசு வந்து என்ன சொல்லுதுன்னா, இப்போ பிரிஞ்சு இருக்கிறத பற்றி அவங்க பேசுகிறாங்க. நியூ பிகினிங் வேணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இருக்கிற இந்த ஃபேஸ் வந்து ஒரு முடிவாக இருக்கக்கூடாது எங்கள் ரிலேஷன்ஷிப்பில். நான் ஒரு நல்ல பேஸை வச்சு திரும்பவும் ஒரு நியூ பிகினிங்கை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ஒரு ரியல் ஆஃபர் அவங்களுக்கு கொடுக்கணும். ஒரு ஸ்டேபிள் பிகினிங்கை வந்து நான் என்னோடய பர்சனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் உங்கள் பர்சனோட விஷாக இருக்குது. ஓகேவா? இந்த முறை வந்து ட்ரீம் இல்லை, நிஜமாவே ஒரு ஃப்யூச்சர் ஸ்டெபிலிட்டி இருக்கணும். இது இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஃபர்தராக கண்டினியூ ஆகணும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து ரீகன்சிலேஷன் இன்ட்யூஷனை தான் இந்த கார்டு காட்டுது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா செவன் ஆஃப் பென்டகிள்ஸ். இந்த கார்டு மூலியமாக உங்கள் பர்சன் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து அவங்க வந்து ஒரு ரொம்ப பொறுமையாக இருக்காங்க, ஒரு லாங் டேர்ம் பிளானிங்கில் இருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ அவங்க பிளானிங் ஃபேஸில் இருக்கிறதுனால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இப்போ வந்து ரஷ்ஷாக வரக்கூடாது, என்னோட பர்சன் டிசர்வ் பண்ண ஒரு முறை பிளான் பண்ணி ஸ்டெடியாக மூவ் ஆகணும். என் பர்சனுக்கு ஏற்ற தகுதியான ஆளாக நான் என்னை மாற்றிக்கிட்டு ஸ்டெடியாக அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி ஸ்டெடியாக மூவ் பண்ண போகிறேன். அவசரப்பட்டு அவசர கதியில் நான் இப்போ எந்த முடிவும் எடுக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. பட் கண்டிப்பாக நான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுமையாக இருந்தாலும் நிச்சயமாக நான் வருவேன். நான் இப்போ வரும்போது திரும்பவும் இப்போ விட்டுட்டு வந்த மாதிரிலாம் வரமாட்டேன். இப்போ நான் இப்போ உங்ககிட்ட வந்தேன்னா கண்டிப்பாக உங்கள் கூட தான் என்னோடய லைஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் பர்சன் திரும்பவும் உங்களை பார்க்கணுன்னு விரும்புகிறாங்க. ஓகேவா? அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்காங்க. அந்த ப்ரிப்ரேஷன் முடிஞ்சதும் அவங்க ஆக்ஷனில் இறங்குவாங்க. ஓகேவா? ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் சொல்கிறது என்ன அப்படின்னா, அவங்க இன்னுமே உங்களை நினச்சிட்ருக்காங்க. நீங்கள் இல்லாமல் அவங்க லைஃப்பில் வந்து ஒரு எம்டினஸை ஃபீல் பண்ணுறாங்க. ஓகேவா? ரீகன்சிலேஷன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் இப்போதைய அந்த தைரியம் கம்மியாக இருக்குது. இப்போது இருக்கிற அந்த சர்க்கம்ஸ்டன்ஸ், இப்போ இருக்கிற அந்த சுச்சுவேஷன், இது எல்லாமே அவங்கள வந்து ஸ்லோவாக மூவ் பண்ண வைக்குது. டைம் எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்ட்ராங் மூவ், ஒரு ஸ்ட்ராங் நியூ பிகினிங்க்கு அவங்க ரெடி ஆகிட்டுருக்காங்க இப்போது. அதுதான் இந்த கார்டு மூலயமா சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் பர்சன் இந்த கார்டு மூலயமா சொல்கிறது, கண்டிப்பாக நான் திரும்ப வருவேன், ரீகன்சைல் பண்ணுவேன், இந்த முறை குறி தப்பவே தப்பாது, இது ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட்டாக தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து உங்கள் பர்சன் ஃபைனலாக என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுடலாம். ஓகே ஓகே, இன்னும் நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டீங்க, திரும்பவும் ரீகன்சைல் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. ஃபைனலாக உங்கள் பர்சனுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? ஒரு ஃபைனல் மெசேஜ் என்ன உங்கள் பர்சனுக்கு, அதாவது என்னோட கலெக்டிவ்ஸ்க்கு ஃபைனலாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
Three of Cups, okay. Wheel of Fortune reversed, Ten of Cups, superb. Ace of Swords, Two of Cups. Okay, இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் ஃபைனலாக உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த த்ரீ ஆஃப் கப்ஸ் கார்டு மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, செலிப்ரேஷன் அண்ட் அப்ரிசியேஷனை மீன் பண்ணுற கார்டு இது. ஸோ நான் உங்களை தான் நினச்சிட்ருக்கேன். உங்களோட ஒவ்வொரு நினைவுகளையும், நம்ம ஒன்றா ஸ்பெண்ட் பண்ண ஒவ்வொரு டைமையும் நான் நினச்சி பார்க்குறேன். அந்த நினைவுகளை எல்லாம் நான் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் என்னோடய வாழ்க்கையில் வந்து ஒரு நிறைய சந்தோஷத்தை கொடுத்துருக்கீங்க. உண்மையிலேயே அதுக்கு வந்து கிரேட்ஃபுல்லாக இருக்கேன் நான். நம்மளோட மீட்டிங், நம்மளோட சிரிப்புகள், நம்மளோட சந்தோஷமான தருணங்கள், நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப், நம்மளோட பாண்டிங் எல்லாமே என்னோடய மனசில் வந்து ஒரு ட்ரெஷர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க உங்கள் பர்சன். ஓகேவா? ஸோ இந்த த்ரீ ஆஃப் கப்ஸ் கார்டு மூலயமா அவங்களோட கிராட்டிடியூட் எனர்ஜியை வந்து காட்டுறாங்க. ஓகே, அவங்க உங்ககிட்ட வந்து அவங்களோட அந்த பாஸ்ட் மெமரிஸை வந்து ஹானர் பண்ணுறாங்க. ஓகே, நீங்கள் கொண்டு வந்த அந்த ஹாப்பினஸை வந்து அவங்க ரொம்பவே டீப்பாக வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க அண்ட் இன்னமும் நினச்சி அதை செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, த்ரீ ஆஃப் கப்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் வந்து உங்களுக்கு வந்து அவங்களோட கிராட்டிடியூடை சொல்லிக்கிறாங்க. நீங்கள் என்ன ரொம்ப உங்கள் கூட இருந்த நாட்கள் ரொம்ப சந்தோஷமான நாட்கள், அதை நான் மறக்கலை, அதை இன்னமும் நினச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் பர்சன் கொடுக்குற ஃபைனல் மெசேஜஸ் இது. அண்ட் வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் ரிவர்ஸில் வந்திருக்கு, சேலஞ்சஸ் அண்ட் Past mistakes. இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ரிலேஷன்ஷிப்பில் நடந்த எரர்ஸ், இஷ்யூஸ், டைமிங் இஷ்யூஸ் எல்லாமே என் மனசில் வந்து ஒரு கில்ட்டியை கொடுக்குது. ஓகேவா? நான் இன்னுமே அதை வந்து நமக்குள்ளே நடந்த பிரச்சனைகளை நினச்சி நான் ரொம்ப வருத்தப்படுறேன், ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. நான் வேறு சாய்ஸஸ் எடுத்தாலுமே அது சரியாக இல்லை அப்படிங்கிறத நான் இந்த உங்களை பிரிஞ்சிருந்த இந்த டைமில் தான் நான் வந்து உணர்ந்தேன். அப்போ தான் நான் அதை ரியலைஸ் பண்ணேன். லைஃப்பில் வந்து சில சர்ப்ரைசஸ் வந்திருக்கு, சில ட்விஸ்ட் எல்லாமே வந்திருக்கு. அது எல்லாமே நம்மளோட பாண்டிங்கை வந்து செப்பரேட் பண்ணியிருக்கு, டிலே பண்ணியிருக்கு. நான் வந்து இப்போது அதுக்காக வருத்தப்படுறேன். நம்ம ரெண்டு பேருக்குள்ளே வந்த பிரச்சனைகளை நினச்சி நான் ரொம்ப வருத்தப்படுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கார்டு வந்து ஒரு பாஸ்ட் சேலஞ்சஸ் அண்ட் கார்மிக் லெசனை காட்டுற கார்டு. ஓகேவா? ரிவர்ஸில் வந்திருக்கு வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படிங்கும்போது இது வந்து கார்மிக் லெசனை மீன் பண்ணுது. ஸோ உங்கள் பர்சன் உங்களை விட்டு பிரிஞ்சதால் வருத்தத்தில் வலியில் இருக்காங்க. அந்த கர்மாவை அவங்க அனுபவிச்சுட்ருக்காங்க. அவங்க இன்னும் ரிஃப்ளெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நான் இதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணணும், இந்த ரிலேஷன்ஷிப்பை அழகாக கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒரு அவேர்னஸ் ஃபேஸில் இருக்காங்க. ஓகே, அதுதான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. அண்ட் Ten of Cups இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு ஹாப்பினஸ் அண்ட் கம்ப்ளீஷனை மீன் பண்ணுற கார்டு. ஸோ இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் உங்களோட லைஃப்பில் வந்து ஒரு ட்ரூ ஹாப்பினஸ், ஒரு எமோஷ்னல் ஃபுல்ஃபில்மெண்ட்டை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விரும்புகிறேன். ஓகேவா? நீங்கள் வந்து எனக்கு சோல்மேட் மாதிரி. நான் உங்களோட பெர்மனன்ட் பாண்டுக்கு தான் ஆசைப்படுறேன். உங்கள் கூட பெர்மனண்ட்டாக ஒரு பாண்டிங்கை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் நான் ஆசைப்படுறேன். நம்ம ஃப்யூச்சரில் ஒரு பீஸ், லவ், ஃபேமிலி ஜாய் இது எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ultimate love and commitment energy. ஓகேவா? அவங்களுக்கு வந்து உங்கள் கூட ஒரு ஃபேமிலியாக பர்ஃபெக்ட் யூனியன் வேணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் டிசைர் இருக்குங்கிறத இந்த கார்டு மூலயமா சொல்கிறாங்க. Okay, and Ace of Swords இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் கொடுக்குற ஃபைனல் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ட்ரூத் அண்ட் கிளியர் கம்யூனிகேஷனை சொல்கிற ஒரு card. Okay, Ace of Swords, நான் உங்ககிட்ட வந்து உண்மையை பேசணும், கன்ஃபியூஷன்ஸ் அண்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாத்தையுமே நம்ம லைஃப்பில் இருந்து தூக்கி தூரமாக போட்டுட்டு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஹானஸ்ட் கனெக்ஷனை நான் உங்கள் கூட வச்சுக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன். ஓகேவா? அதை தான் நான் வந்து விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து உங்கள் பர்சனோட எமோஷ்னல் கிளாரிட்டி அண்ட் மென்டல் ட்ரூத்தை சொல்லுது. ஓகேங்களா? இந்த எனர்ஜியில் வந்து ரீகன்சிலேஷன், ஹானஸ்டி அண்ட் கிளாரிட்டி இருக்குது. ஓகே, அவங்க வந்து ஒரு ஓப்பன் டாக், ஒரு ட்ரூத்ஃபுல் கான்வர்சேஷன், இதுதான் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில வேணும் அப்படிங்கிறத இந்த கார்டு மூலயமா சொல்கிறாங்க. எல்லா உண்மைகளையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உங்ககிட்ட இனிமேல் ஹானஸ்ட்டாக இருக்கணும், இந்த ரிலேஷன்ஷிப்பை ஒரு நேர்மையான ரிலேஷன்ஷிப்பாக இதுக்கப்புறம் கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க. அண்ட் ஃபைனலாக Two of Cups. Okay, Two of Cups வந்து கனெக்ஷன் அண்ட் ரீயூனியனை மீன் பண்ணுற கார்டு. ஸோ இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நான் உங்கள் கூட ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ட் பண்ணுறேன், ஒரு செரிஷ் வந்து ஃபீல் பண்ணுறேன், நம்ம பாண்டிங் வந்து ஒரு இன்கம்ப்ளீட் இல்லை, நான் உங்களோட இன்டிமேட் லவ்விங் பார்ட்னர்ஷிப்பை வந்து ரீபில்ட் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது Two of Cups வந்து ஒரு சோல்மேட் எனர்ஜி. ஸோ உங்கள் பர்சன் ஒரு ரீகன்சிலேஷன், ஒரு ரொமான்டிக் பார்ட்னர்ஷிப், ஒரு எமோஷ்னல் ரெசிப்ரோசிட்டி, இது எல்லாத்தையுமே வந்து வேணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. அதுதான் இந்த கார்டு இண்டிகேட் பண்ணுது. ஸோ அதுதான் உங்கள் பர்சன் விரும்புகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு mutual love and respect energy. ஓகேவா? ஸோ ஃபைனலாக இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க, அவங்களோட ட்ரூ இன்டென்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து அந்த Three of Cups வந்துச்சு இல்லையா, இது மூலயமா அவங்க வந்து உங்களை ரொம்ப டீப்பாகவே அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, வேல்யூ பண்ணுறாங்க. அவங்களோட Past mistakes and karmic டைமிங்கை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களோட ஃப்யூச்சரில் permanent happiness and emotional fulfilment வேணும் உங்கள் கூட அப்படின்னு வந்து அவங்க வந்து விரும்புகிறாங்க. அண்ட் ஒரு ஹானஸ்டான ஒரு கிளியரான ஒரு ட்ரூத்ஃபுல் கம்யூனிகேஷன் ரெண்டு பேருக்குள்ளேயும் வேணும்னு விரும்புகிறாங்க. அண்ட் ஒரு மியூச்சுவல் லவ், சோல்மேட் கனெக்ஷனை வந்து உங்கள் பர்சன் விரும்புகிறாங்க. ஓகேவா? திரும்பவும் அதை வந்து அந்த சோல்மேட் கனெக்ஷனை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு உங்கள் பர்சன் விரும்புகிறாங்கங்கிறது தான் இந்த கார்டு மூலிமா தெரியுது. ஸோ இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் சொல்கிறது, நான் உங்கள் கூட ஒரு பாண்டை வந்து ரீபில்ட் பண்ண விரும்புகிறேன். பாஸ்ட் மிஸ்டேக்ஸ்லாம் மறந்து நான் உங்கள் கூட லைஃப்பில் ட்ரூ லவ், ஹானஸ்டி அண்ட் கம்ப்ளீஷனை கொண்டு வர விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ 3 செட்ஸ் ஆஃப் கார்ட்ஸ் எடுத்து பார்த்தோம் நம்ம, 5 5 கார்ட்ஸாக. ஃபஸ்ட்டு கார்டில் உங்கள் பர்சன் உங்களை தான் நினச்சிட்டு இருக்காங்கங்கிறத கன்ஃபார்ம் பண்ணோம். ரெண்டாவது கார்டில் கண்டிப்பாக உங்ககிட்ட வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் ஆக்ஷன், அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் கண்டிப்பாக அவங்க கூட ரீகன்சைல் பண்ணுறது தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபைனல் மெசேஜாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ சொன்னோம். உங்கள் கூட கண்டிப்பாக ஒரு ரீபில்டை வந்து பண்ண விரும்புகிறேன், அதே பாண்டிங் இருக்கணும், பாஸ்ட் மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே மறந்து உங்கள் கூட லைஃப்பில் ஒரு ட்ரூ லவ், ஒரு ஹானஸ்டியான ஒரு ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகணும், உங்கள் கூட கம்ப்ளீஷனை நான் ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் உங்கள் பர்சன் இன்றைக்கி நம்மக்கிட்ட பேசியிருக்கிற ஒரு விஷயம். நீங்கள் நோ கான்டாக்ட், பிரேக்கப் ஆர் ஒரு செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி இதுதான். ஓகேங்களா? உங்கள் பர்சன் நம்மக்கிட்ட பேசியிருக்கிறது இதுதான். உங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை, அதுக்காக நீங்கள் வரி பண்ணிக்க வேண்டாம். மற்ற ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, மற்றவங்களும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுக்குறேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.